நம்மைச் சுற்றி இருக்கும் எல்லா மரங்களுக்கும் செடிகளுக்கும் இலைகள் பச்சை நிறத்தில் இருப்பதைப் பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? இலைகள் ஏன் அவ்வளவு அவசியம் என்று? மரங்களும் செடிகளும் இலைகள் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? இலைகள்தான் செடியின் சமையலறை. அவை சூரிய ஒளி, நீர், காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு சேர்த்து பிக்சோதெசிஸ் என்ற செயல்முறையில் உணவு தயாரிக்கின்றன. இலைகள் நமக்கு உயிர் மூச்சாக இருக்கும் ஆக்சிஜனை தருகின்றன. பகலில் நாம் சுவாசிக்கும் போது பயன்படுத்தும் ஆக்சிஜன் பெரும்பாலும் செடிகள், மரங்களின் இலைகளிலிருந்துதான் வருகிறது. இலைகள் வெப்பத்தை கட்டுப்படுத்தும் இயற்கை ஏர் கண்டிஷனர் போல. அதிக வெப்பத்தில் நீராவி வெளியேற்றுவதன் மூலம் செடியையும் சுற்றுச்சூழலையும் குளிர வைக்கின்றன. இலைகள் வெறும் உணவு தயாரிப்பதற்கானவை மட்டுமல்ல, அவை அழகையும் தருகின்றன. இலைகளின் நிறம் மாறும்போது பருவங்களை நாம் உணர முடிகிறது. ஆக இலைகள் மரத்திற்கும் நமக்கும் உயிர். அவை உணவு தருகின்றன, காற்றை சுத்தப்படுத்துகின்றன, குளிர்ச்சி தருகின்றன. இனிமேல் ஒரு மரத்தின் இலைகளை பார்க்கும்போது அது இயற்கையின் மிகப்பெரிய பரிசு என்று நினைவில் கொள்ளுங்கள்.